ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த நூறு நாள் வேலை திட்ட விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. இது விஷயமா மத்திய அரசு ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக் கொடுத்துருக்காங்க. இந்த நூறு நாள் வேலை திட்டத்திலிருந்து பல்வேறு காரணங்களால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி இருபத்தி ஏழு பயனாளிகளை நீக்கியிருக்காங்க மத்திய அரசு. தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீக்கியிருக்காங்க. அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் ஆறு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முந்நூற்றி பத்து பேர் நீக்கியிருக்காங்களாம். ஸோ இதுக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. நம் நாடு முழுக்குமே இந்த நூறு நாள் வேலை திட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்பட்டு வருதுன்னு சொல்லலாம். நிறைய ஸ்டேட்டில் இதுக்காக வந்து ஒரு அமௌண்ட் வந்து ஒதுக்குவாங்க. அந்த அமௌண்ட்டோடைய அளவு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சரிவை சந்தித்திருக்கான். இந்த நூறு நாள் வேலை திட்டம் வந்து ஒரு காலத்தில் வந்து நம்ம இந்தியாவை மிகப்பெரிய பொருளாதார சரிவில் இருந்து மீட்டிருக்க சொல்லலாம். மக்கள் கையிலையும் வந்து பணம் புரண்டதன் காரணமாக இந்தியாவின் பொருளாதார சரிவு பெரிய அளவில் கட்டுப்படுத்துனாங்க. ஆனால் கடந்த சில மாதங்களாகவே இந்த நூறு நாள் வேலை திட்டம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. பல நாட்கள் வந்து வேலை இருப்பதே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதற்கும் முறையான சம்பளம் இல்லை, போதிய நிதி ஒதுக்கீடு இல்லை. இதனால மக்கள்லாம் பாதிக்கப்பட்டு வராங்க. இது விஷயமா மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் வந்து அதிக பேரை நீக்கியிருக்காங்களாம். அதுக்கு நிறைய ரீசன் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆதார் இல்லை, சரியாக வந்து பேங்க் அக்கௌண்ட் இல்லை, இது மாதிரி நிறைய ரீசன் சொல்லியிருக்காங்க. இது போன்ற காரணங்களால் தான் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முந்நூற்றி பத்து பேர் நீக்கியிருக்காங்க. முக்கியமாக இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வந்து ஆதார் கார்டு அவசியம் சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டு மூலமாக மட்டுமே சம்பளம் கொடுக்க வேண்டும் ஒரு முறை இருக்குது. ஆதார் இருக்கணும், இல்லை பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். கண்டிப்பாக அது பேஸ் பண்ணி தான் வந்து பேமெண்ட் வந்து அனுப்புகிறாங்க. யூபிஐயோ இல்லை பேங்க் அக்கௌண்ட் மூலமாக பணம் அனுப்புகிறாங்க. இது எதுக்காகனா தீவிரவாதிகள் வெளிநாட்டினரெல்லாம் இத்திட்டம் மூலமாக வருமானம் பெறக்கூடாது என்பதற்காக தான் இந்த முறையை வந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றும் நபர்களிடம் எண்பது சதவீதம் பேர்கிட்ட மட்டுமே ஆதார் பேஸ் பண்ணி பேமெண்ட் சிஸ்டம் இருக்கான். மீதமுள்ள நபர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா வருமானம் பெறத்தில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கான். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேரை வந்து நீக்கி இருக்கிறதா மத்திய அரசு தரப்பில் தகவல் கொடுத்துருக்காங்க. இந்த நூறு நாள் வேலை திட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல திட்டம். ஸோ இதனால் நிறைய ஏழை எளிய மக்கள்லாம் பயன்பெற்று வந்தாங்க. அது அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டில் கிராமப்புற பகுதிகளை வந்து மேம்படுத்துறதுக்கு இது ஒரு முக்கியமான திட்டமாகவும் இருந்துச்சு. நிறைய ஒர்க்கர்ஸ் வந்து கம்மியான சம்பளத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டை வந்து சுத்தம் படுத்தினா சொல்லலாம். இந்த திட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அரசாங்கம் தலையிட்டு இந்த திட்டத்தை வந்து ஒழுங்குமுறை பண்ணி கரெக்டான நிதி ஒதுக்கீடு பண்ணி கரெக்டான வேலை கொடுத்து கரெக்டான சேலரி கொடுத்தாங்கன்னா நாட்டோடைய பொருளாதாரமும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், மக்கள் கையிலும் பணம் பார்க்க முடியும். அது இல்லாமல் கிராமப்புற பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா மேம்படுத்துறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.